இந்த கருப்பசாமி மாதிரியே இப்போ இந்த கருப்பசாமி மாதிரியே நம்மளும் துண்ணூறு அள்ளி கொடுக்கணும், நம்மளும் தெய்வத்தை கும்பிடணும்னு வந்தேன்.
கால்ல விழுங்க. நீங்களா? ஆ தேவரல்ல, சாமி வரணும்னு கேட்டீங்களா? இவரா? கால்ல விழு. வாய்த்தன் சொல்லு, கொஞ்சம் கால்ல விழு, எந்திரி.
அப்பா அடங்காத கருப்பேன். என்னப்பா என்ன வச்சு உன்னால கொண்டு செலுத்த முடியுமா?
டைட்டாக பிடிச்சி,
செலுத்த முடியுமா?
நல்லா டைட்டாக பிடிச்சிக்கோங்க.
சாட்டை விட்றா.
என்ன சாட்டை சாட்டை இதை பிடி, இது பிடி, நான் சாட்டை ஒரு ஆள் பிடிச்சிக்கிறியா?
நீ செஞ்சது ரெண்டு தவறு. என்னடா ரெண்டு தவறுக்கு நீயோட தண்டனை கொடுக்குறேன். என்னப்பா இந்த கருப்பேன் ஏத்துக்கிறியாடா? மூணு தடவை காலில் விழுந்து கும்பிட்றா. இனிமேல் யார் வாழ்க்கையும் கெடுக்கக்கூடாது.
இன்னொரு டைம்
என்னடா கெடுப்பியா? அந்த இடத்த தொடச்சு விடு.
இன்னொரு டைம் விழுவுண்ணே, இன்னொரு டைம் விழுவுண்ணே.
இன்னொரு டைம் விழு.
அப்படியே தொடச்சு விட்ரு.
நல்லா தொடச்சு விடுங்க.
அந்த இடத்த தொடச்சுடா.
தொடிப்பா நல்லா எல்லாம் தொடி, கிளீனா தொடி, கையில
அண்ணா, அந்த பூ கீ எல்லாத்தையும் தொடனே, மேலே தொட, போக்கில் தொட.
குமிச்சு மாதிரி வை தம்பி, நல்லா குமிச்சு மாதிரி வை.
கிளீனா தொடி.
குமிச்சு மாதிரி வை. இப்போ தொடக்கிறது. நீ பின்னாடி இருக்கிறனால சுத்தமாக தொடச்சு.
எதுக்கு தெரியுமாடா தொடக்க சொன்னேன்? உன் வாழ்க்கை இன்னைக்கு சுத்தமாக இந்த மாதிரி தொடச்சிட்டு போயிடுச்சு. சரியா? இப்படியே தொடச்சிட்டே போகட்டுமா, செல்வத்தை கொடுக்கட்டுமா? இந்த கருப்பேன் 1000 பாட்டில் குடிப்பேன். என்னால் குடிக்க முடியுமா? எத்தனை பாட்டில் நீ குடிப்ப? எத்தனை பாட்டில் குடிப்ப?
தெரியாது.
குடிக்கிறீடா, அது சொல்கிறேன். நீ குடிக்கிற பாட்டில்.
சரக்கு அடிக்கிறியா? சொல்லு சாமி கிட்ட.
சரிடா, நான் எல்லாத்தையும் உடச்சு சொன்னேன்னு வச்சுக்க, தன் பேர்த்துக்கு முன்னாடி மான மரியாதை வந்துடும். என்ன வாங்கிக்கிறாடி?
நல்லா புரியுது, நல்லா
இந்தா உனக்கு வெற்றி மாலை போறேன்.
கை தட்டுங்க, கை தட்டுங்க,
ஏய், என்னடா நான் கொடுக்குற கனியை வச்சு என்னடா இதுதான் கருப்பேன்னு சொல்லி உன் ஆலயத்தில் வச்சு வணங்கி வா. என்னடா இன்னும் ஒரு வருஷ காலம் கழிச்சு நானே வந்து நேரா சின்ன குழந்தை ரூபத்தை என்னடா 3 வயசு பாலகனா காட்சி அளிப்பேன். என்னப்பா காட்சி அளிச்சு கருமருந்து கொடுப்பேன். என்னப்பா இந்த கருமருந்து வாங்கின பிறகுதான் நீ அடுத்தவங்களுக்கு கொடுக்குற கருமருந்து பழிக்கும்டா.
டைட்டா டைட்டா புடி.
அது பசங்களுக்கு நல்லா உடம்பு சரியாமல் ஆகிட்டு காசு அடிச்சாங்க.
அதுக்கு தாண்டா தொடச்சி வச்சிருக்கேன்னு சொன்னேன். சரியாடா? நீ செஞ்ச தப்புக்கு பிள்ளை அனுப்பிச்சது, அதுக்கு தண்டனை உனக்கு கொடுத்துட்டேன். என்னடா இனிமேல் எந்த ஒருத்தன் நமக்கு தான் அடி விழுந்துருமோ பயப்படுறேன்.
18 படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ண.